ஜெயலலிதா மரணம் அடைந்ததை தொடர்ந்து ஆர்கே நகர் தொகுதியில வரும் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கு. இதுல 62 வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க. முக்கிய வேட்பாளரான திமுக சார்பில் போட்டியிடும் மருது கணேஷ், அதிமுக அம்மா கட்சி சார்பில் போட்டியிடும் டிடிவி தினகரன், புரட்சி தலைவி அம்மா கட்சி சார்பில் போட்டியிடும் மதுசூதன், சிபிஎம் சார்பில் போட்டியிடும் லோகநாதன் ஆகியோர் சுட்டரிக்கும் வெயில்னு கூட பார்க்காம பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. அதே மாதிரி ஆர்கே நகர் தொகுதியில எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் தீபா அனல் பறக்கும் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில ஆர்கே நகர் தொகுதி தண்டையார்பேட்டையில எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை தேர்தல் பணிமனைய ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் திறந்து வச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க பேசும்போது சசிகலா மற்றும் ஓ paneerselvam அணியினர் ஆட்சியை கைப்பற்றணும்னு மட்டும்தான் அக்கறை கொண்டுட்டு வராங்க. தமிழகத்தின் வளர்ச்சி குறித்து அவங்க அக்கறை காட்டுறதே இல்ல. டெல்லியில் நடந்துட்டு இருக்கிற விவசாயிகளின் போராட்டத்துல தமிழக அரசு அக்கறை காட்டலன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆர்கே நகர் கோயில்கள் மற்றும் பள்ளிகளுக்கு அருகே இருக்கிற மதுக்கடைகள் அகற்றப்படணும், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில ஆர்கே நகர் காவல் நிலையங்கள் மற்றும் காவலர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படணும்னு தீபா சொல்லியிருக்காங்க. டிடிவி தினகரனும் மதுசூதனும் மக்களை ஏமாற்றி வருவதாகவும் ஜெயலலிதாவோட மரணம் தொடர்பாக முன்னாள் முதல்வர் ஓ paneerselvam கபட நாடகம் ஆடுறதாவும் தீபா குற்றச்சாட்டியிருக்காங்க. இப்படி OPS மேல தீபா பகிரங்க குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. இதனால OPS அணி அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.